இப்போ ஒரு ஜாதகத்துல புதன் எப்படி இருக்கு அப்படின்றதுதான் முதல்ல இவங்க நிலம் வாங்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறோம். ஒரு ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கிற தடைகள் இருக்கு. அதே மாதிரி புதன் வக்ரமா இருந்துச்சு அப்படின்னு ஒற்றைப்படை ராசிகள்ல ஒருத்தவங்க இருந்தது அப்படின்னா வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கும். இரட்டைப்படை ராசிகள்ல இருக்கவங்களுக்கு வந்து அமையறதுல கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு. அதுலயுமே சந்திரன் பலமா இருந்துச்சுனாலும் அவங்களுக்கும் அதை பத்தின ஏக்கங்கள் இருக்கு. நிறைய அவங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணி இறந்து போறது, தண்ணியில விழுந்து இறந்து போறது, மருந்து குடிச்சு இறந்து போறது, குழந்தையிலேயே வந்துட்டு கன்சீவா இருக்கும் போதே குழந்தை அபார்ட் ஆகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அந்த குடும்பத்துல நடக்கும். அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அதான் சொல்லுவாங்க, பூர்வீக சொத்துக்களை வந்து ஏமாத்திருப்பாங்க. பொதுவாக அந்த சனிக்கேது இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு பழங்காலத்து பொருட்கள்லாம் வாங்கி சேர்ப்பாங்க பாத்தீங்கன்னா, அந்த ஆர்வம் இருக்கும்.
ம். ம்.
நிறைய பாத்தீங்கன்னா யூனிக்கான விஷயங்கள் பழைய ஒரு 80ஸ்ல 90ஸ்ல இருந்தது, அதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துல 60ஸ்ல இருந்தது கூட இந்த வாட்ச் இப்படிதான் இருந்துச்சு, அது மாதிரியான ட்ரெண்டிங்ல கூட இப்ப நிறைய பாக்குறோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு யூனிக்கான பொருள்கள்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை இந்த சனிக்கு. இப்ப வக்ரம் இருந்தாலும் தூக்கிட்டு போய் வெளியே போட்டுரும், நீங்க ஒரே பண்ணிக்க வேண்டாம்.
ம்.
ஒண்ணு அந்த ஊர்ல இருந்தா அவன் ஒரு ஜாதக குருன்ற கிரகம் நல்லா பலமா இருந்ததுன்னா இவருக்கு பூர்வீக சொத்தெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, நான் சம்பாரிச்சுக்கிறேன், எனக்கு தேவையில்லை, எனக்குன்னு ஒரு பேரை உருவாக்கிக்கிறேன் அப்படிங்கிற அளவுல இருக்கும். உங்களுக்கு முடி அதிகமா கொட்டணும்னா அதுக்கு வந்து ஒரு கிரகம் பவரா இருக்கணும், அப்பதான் முடி கொட்டும்.
Sri Varahi TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காதல் ஜோதிடர் திருமதி ஈஸ்வரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. நிறைய சந்தேகங்கள் இருக்கு, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்கள welcome பண்ணிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம சொத்து பிரச்சனைகள் தான் மேம் பார்க்க போறோம். இப்ப பொதுவா இந்த ராசிகளுக்கு தான் சொத்து பிரச்சனை வரும், இந்த ராசிகளுக்கு சொத்து கிடைக்கும் அப்படின்லாம் இருக்குல்ல மேம், அது கொஞ்சம் எங்களுக்கு தெளிவா விளக்குங்க மேம்.
கண்டிப்பா. இப்ப சொத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குறிக்கக்கூடிய கிரகம் பார்க்கும்போது நிலம்னு சொல்றோம் இல்லையா, நிலம் சொல்லக்கூடிய விஷயமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனை தான் பாக்குறோம். இப்போ ஒரு ஜாதகத்துல புதன் எப்படி இருக்கு அப்படின்றதுதான் முதல்ல இவங்க நிலம் வாங்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா இவங்க கவலைப்பட வேண்டாம். இப்ப குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்து அது வக்ரமாவோ விளிம்புல இருந்தோ பரிவர்த்தனை எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருக்கும் புதன் வக்ரம் இருந்தாலும். இதுல என்னன்னா பூர்வீக சொத்து அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம தாத்தா சொத்து, பாட்டி சொத்து, எங்களோட அம்மா அப்பா சொத்து, இந்த மாதிரி நம்ம பூர்வீகமா 4 தலைமுறையா கூட அந்த சொத்துக்களை பிரிக்காம வச்சிருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி சொத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இதை சனியை பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கிற தடைகள் இருக்கு. அதே மாதிரி புதன் வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பேர்ல நல்லா இருந்தா கூட வக்ரம்னு போட்டிருக்கும். அழகா பாத்துக்கலாம். அவங்களோட ஜாதகம் புதன் கிரகத்துக்கு பக்கத்துல வான்னு போட்டிருப்பாங்க, சில நேரங்களில் ஸ்டார் போட்டிருப்பாங்க, சில இதுல மைனஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த குறியீடுகள் இருக்கும், அதை வச்சு அவங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரப்போகுது. அப்ப இவங்க பேர்ல நிலம் இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால அதை வித்து கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
அதனால இந்த மாதிரியான நபர்கள் வந்துட்டு கொஞ்சம் கவனமா இருக்கணும். சொத்து வாங்குறதுல, கொடுக்கறதுல, விற்கிறதுல இதெல்லாம் கவனமா இருந்தாங்கன்னா நல்லது அப்படிங்கிறது ஒரு இது இருக்கும். பொதுவா வந்துட்டு இந்த நிலம் வாங்கி வீடு கட்டுறதுன்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வீடு அப்படிங்கிறது குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். அப்ப அந்த நம்ம சொன்ன மாதிரி ஸ்டேட்டஸ்ல எந்த பிரச்சனையுமே இல்லாம நல்லபடியா இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு அந்த வீடு வாங்கி நிலம் வாங்கி அதுல வீடு கட்டி எந்த பிரச்சனையும் இல்லாம போய் உட்காந்துலாம். அதுலயே வந்துட்டு சந்திரன் வக்ரம் ஆகாது. இதுலயே விளிம்பு பரிவர்த்தனையில இருந்து அதிகாரத்துவத்துல இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குமே அது சம்பந்தப்பட்ட கேள்விகளும் ஏக்கங்களாவே இருக்கும். இந்த கிரகங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு எப்படா நான் வீடு வாங்குவேன், எனக்கு அந்த ஒரு ஆசை இருக்கு, கட்டிட மாட்டேனா அப்படிங்கிற கனவெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்து பண்றது நல்லது.
இந்த பூர்வீக சொத்து மாதிரி பூர்வீக வீடுன்னு சொல்லி இருக்கும்ல மேம். ஆனா அது அந்த பூர்வீக வீட்டுல அவங்களால இருக்க முடியாம வாடகை வீட்டுல வேற ஊர் தாண்டி சொந்த ஊர்ல இல்லாம ஒரு நிலைமை ஏற்படுதுல மேம், அது எதனால மேம்?
அதுதான் மேம், இப்போ சனி வக்ரம் இருந்துச்சுனாலே வந்துட்டு அந்த பூர்வீக சொத்துக்களை வந்து அனுபவிக்கிற தடைகள் இருக்கும் பொதுவா வந்துட்டு. இதெல்லாம் என்னன்னா அந்த ராசி கட்டங்கள் தான் மேம். நாம எப்படின்னா ஒவ்வொரு இடத்துல வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கும், ஆட்சி உச்சம் நீச்சம் அப்படிங்கிற மாதிரி பார்வைப்படக்கூடிய இடம்னு சொல்றோம். இப்ப சனி அப்படின்ற கிரகம் வந்துட்டு உங்களுக்கு கும்பம், அதே மாதிரி மகரம், கடகம், சிம்மம், துலாம், மேஷம் இந்த இடங்கள்ல சனின்ற கிரகம் இருந்து அதிலே வந்து வக்ரமா இருந்து விளிம்புல இருந்து பரிவர்த்தனைலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா பூர்வீக சொத்து இருக்கிறதுல வந்து தடைகள் இருக்கும். இவங்க அந்த பூர்வீக சொத்துக்களை வந்துட்டு இவங்களும் போய் அந்த வீட்டுல இருக்கவும் முடியாது, இருந்தாங்கனாலும் உங்களால பெருசா சைன் ஆக முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்களும் தூக்கிட்டு வந்து வெளியில போட்டுரும். இப்ப நம்ம புதன்ற கிரகம் சொன்னோம் இல்லைங்களா, புதன் வக்ரமா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் அப்படின்ட்டு. இப்ப இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் வந்துட்டு உங்களுக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 கார்னர்ல ஆக்சுவலா அது வந்து ஆட்சி உச்சம் நீச்சம் பார்வைப்படக்கூடிய இடம். இந்த இடங்கள்ல இருந்தாலுமே வந்துட்டு இவங்களுக்குலாம் அந்த பூர்வீக சொத்துக்களை இவங்களே நிலம் வாங்கினா கூட கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சேங்க அப்படிங்கிற மாதிரி இருந்து இதுல வக்ரமா இருந்து விளிம்பு பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு வகையில வந்துட்டு அதை அனுபவிக்கவே முடியாத நிலைமை இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. இது வந்து வீடு வாங்குறது, வீடு கட்டி போறது, பூர்வீக சொத்துக்களுக்கான வீடுகள், அதை வந்து நான் அனுபவிக்க முடியாத தடைகள் போது இந்த சந்திரன்ற கிரகம் இருக்கும். இப்ப சனிச்சந்திரன் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த பூர்வீக சொத்துக்களை வந்துட்டு அனுபவிக்கிற தடைகள் இருக்கும். ஒற்றைப்படை ராசிகள்ல ஒருத்தவங்க இருந்தது அப்படின்னா வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கும். இரட்டைப்படை ராசிகள்ல இருக்கவங்களுக்கு வந்து அமையறதுல கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு. அதுலயுமே சந்திரன் பலமா இருந்துச்சுனாலும் அவங்களுக்கும் அதை பத்தின ஏக்கங்கள் இருக்கு. இப்ப வந்துட்டு கடகத்துல வந்து உங்களுக்கு ஆட்சி வீடா இருக்கும். கடகம், மகரம், விருஷகம், ரிஷபம் இந்த 4 இடத்துலயுமே வந்துட்டு சந்திரன்ற கிரகம் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குலாம் வந்து அந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு ஆசைகள், கனவுகளா இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா சகோதரர்கள் வந்து 2 பேர் இருக்கிறாங்க வீட்டுல அப்படின்னா ரொம்பவும் க்ளோஸா இருப்பாங்க, ரொம்ப உயிருக்கு உயிரா இருப்பாங்க. ஆனா அந்த பூர்வீக சொத்து பிரிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஒரு பக்கமும் இவங்க ஒரு பக்கமும் இருக்கிறாங்க. சோ அந்த சொத்துக்கும் உடன்பிறப்புக்கும் சம்மந்தம் இருக்கா மேம்?
உடன் பிறந்த சகோதரர்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வரதே பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல வந்து செவ்வாய் அப்படிங்கிறத நம்ம வந்து சகோதரர்களா பார்க்கிறோம். அப்ப அந்த செவ்வாய் வந்துட்டு வக்ரம், விளிம்பு பரிவர்த்தனை, ராகு கேதோட இருக்கிறது. இதுல பூர்வீக சொத்துன்னு சம்பந்தப்படும் போது இந்த சனியினுடைய சனி வக்ரமா அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அண்ணன் தம்பிக்குள்ள பகைகள் வந்து பிரச்சனை, சொத்து சம்மந்தப்பட்ட பகைகள், அதுலயே வந்து புதனும் நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இவங்களுக்கு அது சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து பெரிய அளவுக்கு போகும்.
சில பூர்வீக சொத்து கிடைக்காம இருக்கிறதுக்கு நீங்க வந்து ஏதாவது ஒரு பாவம் பண்ணிருக்கீங்க, உங்க குடும்பத்துல ஒரு சாபம் இருக்கு, அதனாலதான் உங்களுக்கு இந்த சொத்து வந்து உங்ககிட்ட இல்லாம கை நழுவி போகுது அப்படின்லாம் இருக்குல்ல மேம், அது எதனால மேம்?
புதன் வக்ரம் இருந்தாலே வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் அவங்களோட மூதாதையர்கள் வழியில ஏதோ ஒரு வகையில அந்த வீட்டுல பிறக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு தேவையான சொத்துக்களை வந்து பகிர்ந்தளிக்காம அதை வந்துட்டு இவங்க அபகரிச்சிருவாங்க. அதன் மூலமா அவங்களுக்கு வர அடுத்தடுத்த ஜெனரேஷன் பாத்தீங்கன்னா நிறைய அவங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணி இறந்து போறது, தண்ணியில விழுந்து இறந்து போறது, மருந்து குடிச்சு இறந்து போறது, குழந்தையிலேயே வந்துட்டு கன்சீவா இருக்கும் போதே குழந்தை அபார்ட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய அந்த குடும்பத்துல நடக்கும். அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதுதான் சொல்லுவாங்க, பூர்வீக சொத்துக்களை வந்து ஏமாத்திருப்பாங்கன்னு. இவங்களுக்கெல்லாம் தான் அந்த நிலம் தொடர்பான பிரச்சனைகளும் ஒரு வகையில வர்றதை பார்க்க முடியுது. சொல்லுவாங்க இல்லையா, பொதுவா வந்துட்டு ஏன் வந்துட்டு கூட பிறந்த பிள்ளைய நல்லா வச்சுக்கோ, உங்களோட பொண்ணை நல்லா வச்சுக்கோ அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. இந்த புதன்ற கிரகம் வந்துட்டு நம்மளுடைய சகோதரியா பார்க்கிறோம். புதன் தான் நமக்கு நிலக்காரகனாவும் பார்க்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய மகள் அப்படிங்கிற நம்ம ஜாதகத்துல பார்க்கும்போது புதனா பார்க்கிறோம். அப்ப இதுக்கும் அதுக்கும் என்னன்னா தொடர்பு படுத்திக்கிறோம். அப்ப அந்த வீட்டுல பிறக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு வந்துட்டு தேவையான விஷயங்கள் செய்யல அப்படிங்கும்போது அடுத்து வர ஜென்ரேஷன்ல அதுக்கான பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. மோஸ்ட் ஆஃப் சொல்லுவோம் இல்லையா, என்னுடைய அத்தை அப்படி இருந்தாங்க, அதே மாதிரி இந்த பிள்ளை இருக்கு, ஒரு கேள்விப்பட்டிருக்கும் நிறைய அந்த குணாதிசயம், அவங்களோட சகோதரியினுடைய நிறைய குணாதிசயங்களா இருக்கட்டும், இவங்களோட லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான காரணமும் அதுதான்.
கேள்விப்பட்டிருக்கேன் மேம்.
அந்த புதன்ற கிரகத்தை வச்சுதான் சொல்றோம். அதுதான் நம்ம நிலக்காரகனாவும் பாக்குறோம்.
இப்ப நம்மளுடைய அத்தை இல்லைன்னா நம்மளோட சித்தப்பா அந்த உறவு முறையில இருக்கிற பூர்வீக சொத்து வந்து அவங்க உறவுக்குள்ள கிடைக்காம வழி உறவுகள் இருக்கும்ல, அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குமா மேம்?
நம்ம பொதுவா வந்துட்டு இந்த பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்தப்பட்டு நம்ம பேசுறோம் அப்படின்னாலே சனிமா. சனி பிரச்சனை இல்லாம இருந்ததுன்னா அதுல அவங்களுக்கு ஓரளவுக்கு கிடைக்குதுமா. இதே வந்து சனி வக்ரமா இருந்து நம்ம சொன்ன மாதிரி புதன்ற கிரகம் வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை எல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது தடைகள் ரொம்ப தாமதமாவும் இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இந்த சொத்தை வந்துட்டு நான் அனுபவிக்கலனாலும் பரவாயில்ல, இது யாருக்கோ போயிட்டு போகுது அப்படின்னு நிறைய பேர் பார்க்கணும்.
யாருக்குமே கிடைக்கும்.
சண்டை
சிலர்ல யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு இருக்கவங்களும் சில பேர் இருப்பாங்க.
நிறைய நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் அதுலயே ஒரு எனக்கு என்னோட பூர்வீக சொத்தை நான் அனுபவிச்சே ஆகணுங்கிற ஆசைகள்லாம் இருக்கும் சில பேருக்கு. என்னோட தாத்தாதை மூதாதையர் எனக்கு அது வேணும் அப்படிங்கிற இந்த பொதுவாக அந்த சனிக்கேது இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு பழங்காலத்து பொருட்கள்லாம் வாங்கி சேர்ப்பாங்க பாத்தீங்கன்னா, அந்த ஆர்வம் இருக்கும். நிறைய பாத்தீங்கன்னா யூனிக்கான விஷயங்கள் பழைய ஒரு 80ஸ்ல 90ஸ்ல இருந்தது, அதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்துல 60ஸ்ல இருந்தது கூட இந்த வாட்ச் இப்படிதான் இருந்துச்சு, அது மாதிரியான ட்ரெண்டிங்ல கூட இப்ப நிறைய பாக்குறோம். அந்த மாதிரி ஒரு யூனிக்கான பொருள்கள்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய தன்மை இந்த சனிக்கேது.
இந்த பூர்வீக சொத்தை தட்டி பறிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா என்னென்ன ராசிகள் மேம்?
தட்டி பறிக்கிறதுக்கு ராசிகள்னு சொல்ல தேவையில்லை. அவங்களோட ஜாதக கட்டத்துல நம்ம இந்த சனின்ற கிரகம் வந்துட்டு பலம் இழந்திருந்தா அப்ப அவங்க வந்து அனுபவிக்க முடியாதுங்கிறது தானே. இப்ப சனி வக்ரம் இருந்தா அவங்களுக்கு அனுபவிக்க முடியாதுன்னு சொல்றோம். இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சொத்து ஊர்ல கிடக்கும், பார்த்த தாத்தா சொத்து ஏதோ ஒரு காலத்துல இருக்கும், இந்த பையன் போயிட்டு அப்ராட்ல செட்டில் ஆயிடுவான். அந்த சொத்துக்கான அடையாளமே உங்க அம்மா அப்பா இருந்திருப்பாங்க, அவங்க பராமரிச்சிருக்கலாம், அவங்களுக்கு தெரியும். நம்ம அம்மா அப்பா திடீர்னு ஒரு இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த பையனுக்கு எங்க இருக்குன்னு அடையாளம் தெரியாம போயிட்டு.
அப்ப அந்த பையன் அங்க அப்ராட்ல செட்டில் ஆயிருக்கும்போது அவனோட பூர்வீக சொத்தை எப்படி அவனுக்கு அனுபவிக்க முடியும்? இந்த மாதிரிதான். இப்ப வக்ரம் இருந்தாலே தூக்கிட்டு போய் வெளியே போட்டுரும். நீங்க ஒரே பண்ணிக்க வேண்டாம்.
ம்.
ஒண்ணு அந்த ஊர்ல இருந்தா அவன் வெட்டி அவன் எதுக்குமே லாயக்கு இல்லை, அவன் லைஃபே சைன் ஆகாதுன்ற மாதிரி ஆயிடும். இல்லையா வெளிநாடு தூக்கிட்டு வந்து போட்டுச்சுன்னா வேற ஜாதியில கல்யாணம் பண்ணுவான், அவன் லைஃப் சூப்பரா போகும், வேற மாதிரி போயிடும். அவன் வந்துட்டு பூர்வீக சொத்துக்களை இவங்க வந்து கவனிக்க கூட முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு அவனுக்குன்னு ஒரு செட்டில்மெண்ட், அவனுக்கு லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். அதை போய் பாருங்க என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுவோம்.
சிலர்லாம் பாத்தீங்கன்னா, எங்க தாத்தா எல்லாம் முன்னாடி காலத்துல எப்படி இருந்தாங்க தெரியுமா? அவங்க நடந்து போனாலே 4 பேரு கையெடுத்து கும்பிடுவாங்க. நாங்க அவ்வளவு சொத்து வச்சிருந்தோம் அப்படின்னு ஒரு கதையா சொல்லுவாங்க. ஆனா அந்த அவங்க காலகட்டத்திலேயே அந்த பூர்வீக சொத்து எல்லாமே அழிஞ்சிரும். அது வந்து அடுத்த வழி வர எந்த உறவுகளுக்குமே இருக்காது. அது ஏன் மேம்?
பொதுவா அந்த பூர்வீக சொத்துக்களை அழிக்கிறாங்க அப்படி ஒரு தாத்தா நல்லபடியா வாழ்ந்துட்டாருன்னா நீங்க கவலைப்பட வேண்டாம்.
ம்.
உங்களுக்கு அது என்னைக்கு நீங்க மோசமா இருக்கீங்க, ஜீரோல இருக்கீங்கன்னாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம்.
ம்.
அடுத்து உங்க தாத்தாக்கான என்ன மரியாதை கிடைச்சதோ அதனுடைய இதை வந்து நீங்க எடுத்துருவீங்க.
ம்.
உங்களுடைய வயசு வரும்போது நீங்க அதை கண்டிப்பா எடுத்துடலாம், கவலைப்பட வேண்டாம். இப்ப எனக்கு எங்க குடும்பத்துல ஒரு ஜமீன்தார் மாதிரி எங்க தாத்தா இருந்தாரு அப்படின்னா நீங்க ஜமீன்தாருக்கு நம்ம போக முடியாது.
ம்.
அதுக்கு ஈவனான ஈக்குவலான ஒரு பொசிஷன் இப்ப இருக்கும் இல்லையா? இப்போ நீங்க ஒரு ஏரியாக்குள்ளேயே நீங்க ஒரு பிரபலமான ஆளா இருக்கீங்க, ஒரு எம்எல்ஏவா இருக்கீங்க. எனக்கு நான் எம்எல்ஏவா இன்னும் ஆகல, பட் எனக்கு அதுக்கான எண்ணம் இருக்கு, எண்ணம் இருக்கு இல்லையா? இந்த எண்ணம் ஒரு நாள் உங்களை நிக்க வச்சு, அப்ப நீங்களும் ஒரு நாள் பேர் புகழ் மக்கள் மத்தியில பிரபலமான ஒரு ஆள் உங்க வீட்டுல யாராவது ஒரு ஆள் இருந்தாங்கன்னா கண்டிப்பா நீங்களும் பிரபலமான ஆளா மாறிடும்.
ம். ஓகே.
அது இல்லை. ஆனா இதுக்கும் ஜெனட்டிக்கும் தொடர்பு இருக்கு. உங்களோட ஜாதகத்துக்கும் உங்களோட ஜெனட்டிக்கும் தொடர்பு இருக்கு. உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் கூட, நம்ம தாத்தா பாட்டி மூதாதையர்கள் யாரோ ஒருத்தர் வந்துட்டு போய் போருக்கு போயிட்டு வந்தாரு அப்படின்னா அது ஈவனா வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங்ல போயிட்டு ஒரு பையன் போய் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல அவனுடைய இதை வந்து செஞ்சிருவான். இப்போ தாத்தா போருக்கு போறாரு அப்படிங்கும்போது அப்ப அவர் என்ன யூஸ் பண்ணிருப்பாரு? எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணிருப்பாரு, பெரிய அளவுல பேசப்பட்டிருப்பாரு. அப்ப ராணுவம் சம்பந்தப்பட்டதுல இருக்காங்கன்னா இந்த பையனும் அதுக்கு ஈவனா ஒரு ஹை லெவல்ல ஏதோ ஒரு லெவல்ல போய் உட்காரப்பாரு. அது அந்த ரிலேட்டடா இன்னைக்கு வந்துட்டு ராணுவம் சம்மந்தப்படும் போது இந்த பையன் ராக்கெட் சம்மந்தமா கூட போய் ஏதாவது உட்காந்து ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி ஏதோ ஒண்ணு பண்ணலாம். அந்த மாதிரி நிலைகள் கொடுத்துரும்.
நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து வந்து ஏலத்திலேயே இருக்கும். அதை திருப்பி அவங்களால மீட்டுக்கவே முடியாது. ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு நல்ல ரிசல்ட்டுமே கிடைக்கவே இல்லை. இந்த 2025ல எந்தெந்த ராசிகள் வந்து அவங்களுடைய சொத்தை திரும்ப மீட்டுக்கலாம்?
மேம் பொதுவா சொத்துன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து நம்ம இப்ப பார்த்த மாதிரிதான், வேற குறிப்பிட்ட ராசிகளை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, போன டைம் பேசின மாதிரிதான். இந்த ராசி கட்டத்துல எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தா முடிவுக்கு வரும்னு நம்ம சொல்லியிருப்போம். சனின்ற கிரகம் இருந்து அவங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமா சுக்கிரனும் கூட இருந்துச்சு அப்படின்னா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை முடிவடைஞ்சு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மீனம், கடகம், கன்னி, விருட்சகம் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கும் சரி, இவங்களுக்கு ஒரு 50% சொல்லிக்கலாம். ரிஷபத்துக்கும் கும்பத்துக்கும் ஒரு 50% அவங்களுக்கான விஷயங்கள்லாம் முடிஞ்சு அந்த சொத்துக்கள் சம்பந்தமா அவங்களுக்கு ஆதாயம் பெறக்கூடிய நிலை வரலாம்.
அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களை வந்து இந்த வருஷத்துல 2025ல விற்கலாம் அப்படின்னா என்னென்ன ராசிகள் வந்து விற்கலாம்?
அல்ல மேம், இவங்களுக்கெல்லாம் நிலன் புலம் சம்மந்தப்பட்டப்போ இப்ப நம்ம சொன்ன ராசி கட்டத்திலேயே புதன்ற கிரகம் பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்னன்னா இப்போ வக்ரமா இருக்கு, விளிம்பு பரிவர்த்தனை இருந்தா இப்போ உங்களுக்கு ஒரு 20 லட்ச ரூபா போகக்கூடிய ஒரு பொருள், ஒரு நிலத்தினுடைய மதிப்பீடு உங்களுக்கு எப்படி போகும் அப்படின்னா வெறும் 15 லட்ச ரூபாய்க்கு தான் போகும். இல்லைன்னா ஒரு சில பேருக்கு 12 லட்ச ரூபாய் கூட போகும். ரொம்ப அது வந்து நட்டத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஏதோ அட்லீஸ்ட் அதை கொடுத்துட்டு வந்து அவங்களுக்கு விற்காம இருக்குன்றதை விட கொஞ்சம் கையை விட்டு போற மாதிரி இருக்கும். அதுக்கான பிரச்சனைகளோட இருக்கும் இல்லைங்களா? ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கும், அதை நாங்க சரி பண்ணணும், இப்ப நீ வந்து சரி பண்ணி கொடுக்க முடியாது, அப்ப அதுக்கு எனக்கு நஷ்டத்துக்கு கொடு அப்படின்னுவாங்க, நான் போய் அதை பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது இவங்க அதை கொஞ்சம் இழக்க வேண்டி வரும்.
இப்ப நம்ம கிட்ட பூர்வீக சொத்து இருக்கும் போது நம்ம ரொம்பவே மதிப்பு மிக்கவர்களா இருப்போம், ரொம்ப சந்தோஷமா இருப்போம், ரொம்ப உயர்வா இருப்போம். ஆனா ஒரு காலகட்டத்துல அந்த பூர்வீக சொத்தை விற்கக்கூடிய நிலைமை வந்ததுனால வித்துறதுக்கு அப்புறம் அவங்க ரொம்பவே கீழே தாழ்மையா இறந்து போறாங்க. அப்படி அவங்க அந்த இழக்கிற அந்த மதிப்புகள் எல்லாத்துக்குமே நம்ம பூர்வீக சொத்து கைவிட்டு போறதுனால அந்த அதிர்ஷ்டம் அவங்கள விட்டு போயிருச்சு அப்படின்னு அர்த்தமா, இல்ல எப்படி மேம் அதை எப்படி விளக்குங்க?
இல்ல மேம், பொதுவா வந்து பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கிற தடைகள் இருக்குதே வந்துட்டு இந்த சனி வக்ரம் இருந்தா அனுபவிக்கிற தடைகள் இருக்கு. இதுல என்னன்னா அவங்களுக்கு அவங்களுடைய சுயம் பார்க்கும்போது அவங்களோட ஜாதகத்துல குரு சனி இணைவு இருக்கும். எந்த சொத்துக்களையுமே வந்துட்டு நான் வந்து தனியா வாங்கணும், எனக்கான தனித்துவத்தை நான் உருவாக்கணும், நான் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், இது என்னோட அடையாளம். இப்ப எல்லாமே வந்துட்டு என்னோட தாத்தா அப்பா சேர்த்தாரு, என்னோட அப்பா சேர்த்து வச்சாரு அப்படிங்கறதெல்லாம் தாண்டி நான் தனி அடையாளமா உருவாகணும் அப்படிங்கும்போது அந்த பையனுக்குன்னு ஒரு யூனிக் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த பையனுக்கு வந்து குரு சனி இணைவு இருந்துச்சு அந்த பையனோட ஜாதகத்துல அப்படின்னா இந்த பையன்லாம் ரொம்ப தனியா தெரியும். அவரோட ஜாதகத்துல குருன்ற கிரகம் நல்லா பலமா இருந்ததுன்னா இவருக்கு பூர்வீக சொத்தெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, நான் சம்பாரிச்சுக்கிறேன், எனக்கு தேவையில்லை, எனக்குன்னு ஒரு பேரை உருவாக்கிக்கிறேன் அப்படிங்கிற அளவுல இருப்பாங்க.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல மேம், இப்ப நம்ம ஜெனட்டிக்காவே பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னா பல அவங்களுடைய முன்னோர்கள்கிட்ட இல்ல அப்படின்னா பின்னாடி வரவங்கள்ட்ட இருக்காது அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் நம்ம எப்படியாவது காசு வேணும் வேணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பேராசைப்பட்டும் சிலர் பணத்தை வந்து அதிகமா சேகரிப்பாங்க. சோ அவங்களுக்கு வர சந்ததிகளுக்கு அவங்க ஒரு பூர்வீக சொத்தை ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது வந்து அவங்க வர வழியினர்களுக்கு வந்து நிலைக்குமா நிலைக்காதா மேம்?
இப்ப வந்துட்டு உங்களுடைய பூர்வீக சொத்துலன்ற போது இப்ப நம்மளுடைய தாத்தா நமக்கு தெரிஞ்சதுக்கு ஒரு 2 ஜெனரேஷன் முன்னாடி வேணா நமக்கு தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது இல்லைங்களா? அவங்க காலத்துல ஏதோ சம்திங் இருந்து இல்லாம உங்களால அதை யோசிக்கவே முடியாது. உங்களோட எண்ணங்கள் என்னவா இருக்கும்னா, இப்ப ஏன் வந்துட்டு இந்த ரத்தம் சதை பிண்டம் இதெல்லாம் எங்க இருந்து வருது, என்னோட அம்மா அப்பா, என்னுடைய தாத்தா பாட்டி அப்படின்னு அம்மா வழியா இருக்கட்டும் அப்பா வழியா இருக்கட்டும் இவங்களுடைய இதுல இருந்துதான் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கும்போது இவங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே இயற்கையாவே நம்ம ஏதோ ஒரு வகையில அவங்ககிட்ட நம்ம கனெக்ட் ஆகும். இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னோட மூக்கு பார்த்தோன்னா இப்படி இருக்கு, இவங்கள மாதிரி இருக்கு, இவங்களோட விரல் பார்த்தோன்னா எங்க பாட்டி மாதிரி இருக்கு, இது எங்க அத்தை மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய அடையாளத்தை பத்தி சொல்லுவாங்க. அப்ப எல்லாமே அந்த ஜெனட்டிக், அந்த குடும்பத்தினுடைய குணாதிசயங்கள்ல இருந்து எல்லாமே வந்து அப்படியே வழி வழியா வர்றதுதான். அப்ப இதை மாத்த முடியாது அப்படிங்கும்போது இவங்க காலத்துல ஏதோ ஒரு வகையில அவங்க ஒரு மூதாதையர்கள் சேர்க்காம இது நமக்கு வராது.
Okay ma'am. இப்ப பாத்தீங்கன்னா இந்த நகம் சதையெல்லாம் சொல்லியிருந்தீங்கல்ல, இப்ப பாட்டிக்கு பாத்தீங்கன்னா நல்லா ஏர்நத்தியா இருக்கும், முன்னாடி சுத்தமா முடி இருக்காது, பின்னாடி மட்டும் முடி இருக்கும். ஏர்நத்தி இருந்தாலே நல்லா பணம் வரும், நல்லா வரவு வரும்னு சொல்லுவாங்க. ஆனா நிறைய பேர் வந்து தனக்கு இருக்கிறது வழுக்கையா இருக்கா இல்ல ஏர்நத்தியா இருக்கா அப்படின்னு எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா ஏர்நத்தி அப்படி இருந்தா உண்மையிலேயே வந்து பணம் இருக்குமா, அவங்க கிட்ட தங்குமா, இல்ல அது வந்து ஒரு மூட நம்பிக்கையா மேம்?
அப்ப இல்ல மேம், அப்படிலாம் இல்ல. இது என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு முடி அதிகமா கொட்டணும்னா அதுக்கு வந்து ஒரு கிரகம் பவரா இருக்கணும், அப்பதான் முடி கொட்டும். சரிங்களா? அப்போ இது வந்து அவங்களுடைய, நான் சொன்ன மாதிரி நேச்சர், அவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படிதான் இருக்கணும் போது இது அவங்களுக்கு வழி வழியா வரக்கூடிய, இதுக்கும் நம்மளுடைய எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, பணத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
இது வந்து நம்மளுடைய சில பேர் சொல்லிக்கிறது தான், அவங்களுக்கான விஷயங்களை பத்தி நம்ம பேசிக்கிறது தான். பட் இது வந்துட்டு நம்ம ஜாதக ரீதியா அப்படி பார்க்கும்போது முடி கொட்டுறதுக்குன்னு ஒரு சில கிரகங்கள் இருக்கு, அது இருந்தும் கண்டிப்பா முடி கொட்டும் அப்படிங்கறத வேணா சொல்லலாம்.
இப்ப முடி வளர்றதுக்குன்னு சில கிரகங்கள் இருக்கா மேம்?
உங்க சூரியன் சனி இருந்தா வழுக்கை விழுமா, வழுக்கை விழுறது, முடி கொட்டுறது, இந்த மாதிரியான கிரகங்களுடைய இணைவுகள் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கிறது பார்க்கணும்.
ஓகே ஓகே. அது சரி பண்றதுக்கு நம்மளால
இது ஜெனட்டிக்கா அவங்க தாத்தாவுக்கு இருந்தா இந்த பையனுக்கு முடி கொட்டும், முடி சொட்ட விழுகும், இதை ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா? அது மாதிரிதான்
ஆனா இப்ப இளைஞர்கள் வந்து ஃபேஸ் பண்ற எல்லா ப்ராப்ளம் வந்து அதான் மேம்.
மிகப்பெரிய விஷயம். இப்போ
ஒண்ணு நடுமண்டையில வந்தது, இல்லைன்னா பின் மண்டையில எல்லாம் முன் மண்டையில இந்த மாதிரி ஏதாவது வந்துடுது மேம். இதுக்கு எல்லாமே கிரகம் தான் நம்மளுக்கு வந்து முக்கியமா இருக்கு.
ஆமா, உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் சனி கிரகம் பவரா இருக்கும். 1, 5, 7, 9 இணைவா இருக்கும் போது அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்.
இப்ப நம்ம வாழ்க்கையில நடக்கிற முடி உதிர்ல இருந்து நம்மளுடைய நகை சதையில பீற வரைக்கும் எல்லாமே கிரகம் தான் இல்ல மேம்?
மேம் உண்மையிலேயே அதுதான் அவங்களோட கிரகங்கள் தான் நம்மளை வந்து எல்லாமே டிராவல் பண்ண வைக்குது அப்படிங்கிறது மாதிரி தான்.
Okay ma'am. Ma'am எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம கூடயே இருக்கிறாங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க. நான் உன்னை எப்படியாவது ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருவேன், நீ கவலையப்படாத, கண்மூடித்தனமா நீ என்னை நம்புனா போதும், நான் சொல்ற வழியில நீ நடந்தா போதும், நான் உன்னை நல்ல ஒரு இடத்துல டாப்ல கொண்டு போய் உட்கார வச்சிருவேன்னு சொல்லிட்டு நடு ரோட்லயே விட்டுட்டு போயிருவாங்க. நிறைய ஏமாற்றங்கள் சந்திக்கிறாங்கல்ல மேம், அதெல்லாம் எதனால மேம்?
மேம் இப்ப எப்படின்னா கூட்டிட்டு போய் விடுறவங்க ஒரு பக்கம், அதை நம்பி ஏமாறவங்களும் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
இப்ப எப்படின்னா ஒருத்தர் வந்து ஏணியாவே இருப்பார். இவர் என்ன பண்ணுவாரு, இவருக்கு நிறைய ஸ்கில் இருக்கும், எல்லா திறமையெல்லாம் இருக்கும். இவர் வந்து ஏணி மாதிரி நின்றுட்டு அப்படியே ஏத்தி ஏத்தி விட்டுட்டே இருப்பாரு. இவர் கூட வருவாரு. ஆக்சுவலா இப்போ 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 2 பையன்ல ஒரு பையன் வந்து ரொம்ப நாலேஜபிளான பையன், அவனுக்கு வந்து எல்லாமே தெரியும். இவன் வந்து இந்த இடத்துல ஒரு 5 இயர்ஸா அவன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல இருப்பான்னு வச்சுக்கோங்க. பின்னாடி ஒருத்தன் வருவான், அவனுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது. இவன்ட்ட தான் எல்லா ஐடியாவும் கேட்டு கேட்டு பண்ணுவான். இது எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லா விஷயமும் முழுக்க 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 இந்த பையன் இருந்தா சொல்லி கொடுத்துப்பான்னு வச்சுக்கோங்களேன். சொல்லி கொடுத்த பையன் வந்து இதே இடத்துல நின்றுப்பான். கேட்டுட்டு இருந்தவன் வந்துட்டு 10 படிக்கட்டு ஏறி மேல போயிடும். அது ஏன் என்னடா இது எனக்கு மட்டும் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு மாதிரி கேள்வி இருக்கும். பொதுவாக வந்துட்டு இந்த சந்திரன்ற கிரகம் வந்து மனோகாரகன். இந்த மனோன்றது எப்படின்னா, இந்த மனோகாரகன் வந்து சும்மா லேசான ஆள் கிடையாது. எப்பயுமே வந்துட்டு இரக்க குணம் ஜாஸ்தி. ஐயோ நம்ம தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல இருந்து வந்தோமே, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு உதவி செய்யணும்.
அவன் அதை வச்சு மேல போயிட்டோம் அப்படின்னு எண்ணக்கூடிய ஆள். இறக்க குணம் இருந்தாலும் என்ன பண்ணுவோம், ஏமாற்றப்படுறது உறுதி.
ஏமாற்றம் கண்டிப்பா.
அப்ப இவங்களோட ஜாதக அமைப்புலாம் பாத்தீங்கன்னா இந்த சந்திரன்ற கிரகம் வந்துட்டு ரொம்ப பலமா இருக்கும். ஒருத்தவங்களை நம்பி ரொம்ப ஏமாந்து போறது. அவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். செவ்வாய்க்கு எதுவும் செவ்வாய் விளிம்புல இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள். இதுலயே வந்துட்டு குருச்சந்திரன், இந்த பையன் என்னன்னா ரொம்ப தனிமையில இருந்து ஒவ்வொன்றையும் தானா கத்துக்கிட்டு குரு சனி இணைவாகவும் இருக்கும், குருச்சந்திரன் இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னு அப்படின்னா ரொம்ப ஒவ்வொன்றையும் தேடி தேடி தானா தேடி இருப்பாப்ல. இந்த பையனுக்கு யாரும் விளையாடி இருக்க மாட்டாங்க, இந்த பையனை தேடி ஒவ்வொன்றையும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சதுடா தம்பி, நீனும் வா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு ஏத்தி விட்டுருப்பாப்ல.
ம். ம்.
முடிச்ச உடனே என்ன ஆகும் அப்படின்னா பெருசா வந்து கத்தி எடுத்து குத்துற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு போவாங்க.
<laughs> ம்.
சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுத்ததுல நிப்பான். சும்மா கத்துக்கிட்டு போனவன் பாத்தீங்கன்னா இவனுக்கு 25,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா அவனுக்கு
40,000 30,000.
80,000 கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு போகும். ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி அந்த மாதிரி நடந்து போகும். என்னடா இது நம்ம சொல்லி கொடுத்தவன் இந்த இடத்துலயே உட்காந்துட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் மாதிரி ஆட்கள்லாம் என்னன்னா யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க.
ம். ம்.
அவங்களோட ஜாதகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்.
ம்.
குருச்சந்திரன் அவமானத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்குது.
இப்படி இந்த அவமானம் சந்திக்கிறவங்க வந்து இந்தந்த ராசிக்காரங்க அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம் காமனா?
இல்லம்மா, பொதுவா வந்துட்டு நீங்க சும்மா யார் வேணா எடுத்து பார்த்துட்டு இது தெரிஞ்சுக்கலாம். குருன்ற கிரகம் வந்துட்டு ஜாதகர், அந்த குருன்ற கிரகத்துல இருந்து நீங்க எண்ணி பாருங்க, 1 5 7 9 எங்கெல்லாம் வந்துட்டு சந்திரன்ற கிரகம் இருக்கா, குருச்சந்திரன்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
இந்த தனிமை விரும்பிகள்னு வாங்க.
ம்.
இவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப இரக்க குணமா இந்த சந்திரன்ற கிரகமும் பவரா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நம்ம போன டைம் இப்ப பேசுனதுக்கு இப்ப வீட்டுக்கு சம்பந்தமா பேசும்போது கூட சொல்லியிருந்தோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ராசி கட்டத்துல இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் இந்த சந்திரன்ற கிரகம் இருந்துச்சுன்னா ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவங்க. ஏன் நர்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப பேம்பரிங் பண்ணி ஒருத்தவங்களை அருவருப்புப்படாம எல்லாத்தையும் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் என்ன வேணும், இந்த சந்திரன்ற கிரகம் பலமா இருந்தா தான் செய்ய முடியும்.
ம்.
அந்த மாதிரி ரொம்ப இரக்க குணம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து சனிக்கு எதுவும் சனி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். தொழில் ரீதியா அவங்களை ஏமாத்துறதுக்கான சூழ்நிலைகள்லாம் வரும்.
சந்திரன் இருந்தாலே வாப்பா வரிசையா அடி வாங்கிட்டு போங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே.
இல்ல மேம், என்னன்னா இரக்க குணம் ஜாஸ்தி. அதனால வரக்கூடிய, ஏன்னா நம்ம ஏமாந்து போகணுன்ற நிலை இருக்கு இல்லைங்களா, அப்ப இவங்க ஏமாற்றப்படுறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கும்.
ம். ம். Okay ma'am.
எந்த கிரகம் வந்து உங்களுக்கு வீக்கா இருக்கோ அதுதான் எக்ஸ்ட்ரீமா செய்யும். ஒண்ணு எக்ஸ்ட்ரீமா போய் ஏமாத்துறவங்களும் இவங்களா இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீமா போய் நல்லது செய்யறவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க.
Okay ma'am.
அதனால இவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பாவம் தான் சொல்லணும் இல்லைங்களா.
ரொம்ப
ஏத்தி விட்டுட்டு ஏத்தி விட்டுட்டு புலம்பு.
கொஞ்சம் இல்ல மேம், ரொம்ப பாவம்.
அவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சந்திரன் செவ்வாய் கேது இந்த மாதிரிலாம் கிரகங்கள் இருக்கும்.
ம்.
அதனால என்னன்னா இரக்கமா வந்து ஒருத்தனை நம்பி உங்களுக்கான விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு அப்புறமா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே, ஏன் உங்களுக்கு பண்ணேன்ற அந்த ஒரு ஏக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ரொம்ப ரொம்ப நன்றி மேம். இன்னைக்கு எங்க கூட வந்து நிறைய விஷயங்கள், நிறைய டவுட்டுக்கெல்லாம் நாங்க சூப்பரா ரொம்ப தெளிவாவே நீங்க எங்களுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம். என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் நிறைய கேள்விகளுக்கு நிறைய சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை வந்து நம்ம மேம் சொல்லியிருப்பாங்க.
நன்றி
இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பவானி.
நன்றி, வணக்கம்.